வாங்க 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 வாங்க, ஒரு 5 பேர் அனுப்புறேன். வாங்க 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 வாங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். உங்க யாருக்குமே இடையூறு இருக்காது. ஓகே, பார்த்து பொறுமையா வாங்க. 5 பேரோட நிப்பாட்டுங்க. அம்மா, யாருமே டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. அந்த சேர் எடுத்துடுறேன். மாற்றுத்திறனாளிகள் மிதிவண்டி வாங்குவதற்காக டோக்கன் கொடுத்த மாற்றுத்திறனாளிகள் மட்டும் ஸ்டேஜ் கிட்ட வாங்க. தள்ளாதீங்கப்பா. போ. வாங்க, 5 பேர் அனுப்புங்க. வா, நீ வாப்பா, இப்படி வாப்பா. வாங்கம்மா, வாங்க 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 வாங்க.
ஒயர் பார்த்து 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 பார்த்து, கீழே கீழே கீழே, டக்குன்னு கீழே.
5 பேரை நிப்பாட்டி நிப்பாட்டி, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. 5 5 பேரை அனுப்பி நிப்பாட்டு.
இதோ அவர் வாங்க.
உங்க பின்னாடி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. உங்களை பத்திரமா நாங்க தர டோக்கன் டோக்கன் எல்லாரும் டோக்கனை கையில வச்சுக்கோங்க. டோக்கன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்.
சொல்லிக்கிட்டோமா?
டோக்கன் இருக்கிறவங்க மாற்றுத்திறனாளி மிதிவண்டி வாங்குவதற்காக வாங்க. யார்
சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம், கொடுத்துடலாம். நீ இருங்க, நான் ஸ்டேஜ் கிட்ட இருக்கிறேன் நான்.
டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் வாங்க, மற்றவங்க எல்லாம் ஓரமா நில்லுங்க.
சரி சரி சரி.
வாங்க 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 வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க. தையல் மிஷின் டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் வாங்க ஸ்டேஜுக்கு. தையல் மிஷின் டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. தையல் மிஷின் இருக்கிறவங்களுக்கு வழி விடுங்க. தையல் மிஷின் இப்பொழுது அமைச்சர் கொடுக்க போறாரு.
ஐயா இருமா இருமா. ஸ்டிக்கு உங்களுக்கு கொடுக்கலையாம்மா? ஸ்டிக்கு கொடுக்கல. ஐயா அசோகையா எங்க இருக்க?
தையல் மிஷின் இருக்கிறவங்க டோக்கன் எடுத்துட்டு வாங்க.